சீன முஸ்லீம்கள், நம்ம கோடி மீடியாவை சேர்ந்த ஸ்மிதா பிரகாஷ் வந்து ஒரு எப்போதுமே வந்து முஸ்லீம்களை வந்து ஏதாவது பிரச்சனைகள்னால் உடனே அவங்களுக்கு சந்தோஷமாயிடும்ல, அதனால் வந்து கேட்குறாங்க, இது Islam in Xinjiang province banned, Islam banned in China அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்கே உள்ள ஒரு வலதுசாரி ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவன் எல்லா நாட்டிலையும் இருப்பான்ல, அது மாதிரி இந்த சைனீஸ் என்ன சொல்கிறான்னாக்க, ஆமாம் இஸ்லாம் வந்து அங்கே நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறதில்ல, நாங்கள் ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம், ஜிங்ஜியான் மாகாணத்தில் ரொம்பவும் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது சைனீஸ் முழுக்க வந்து அரபியில் பேர் வைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறதில்ல, எல்லாம் வந்து சைனீஸ் பேரை தான் இருக்கணும், சீன கம்யூனிசத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இஸ்லாம் வந்து முகமதுங்கிற பேர் இல்லை அரபியில் தான் பேர் வைக்கணுங்கிற கண்டிஷன்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு அளவு பண்ணால் வச்சுங்க, இல்லை கவர்மெண்ட் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்கள் தாய்மொழியிலேயே வச்சுக்கலாம். ஒரு அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து பாலஸ்தீன்லலாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க அரபுலேயே தான் கிறிஸ்தவர்களுக்கும் பேர் இருக்கும், முஸ்லீம்களுக்கும் பேர் இருக்கும், எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. அது காரணம் இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அப்படி வந்து முஸ்லீம்கள் வந்து அரபுல பேர் வச்சுக்கிறாங்கனாக்க, இப்போ ஹிந்துவாக இருந்து மதம் மாறினாக்க டக்குன்னு அவர் என்ன ஜாதி அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த ஏஆர் ரஹ்மான்னு பேரை மாற்றிக்கிறார் திலீப் குமாராக இருந்து, அவருடைய என்ன ஜாதிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்போ உள்ளே போய் நீங்கள் புகுந்து பார்த்து நெட்டில் சர்ச் பண்ணால் தான் அவர் என்ன ஜாதி அப்படிங்கிறது வெளியில் வரும். இப்போவே எப்படின்னா அடுத்த தலைமுறையில் அவர் சுத்தமாக ஜாதி இருக்காது. அதனால் வந்து இது ஒரு பிரச்சனையே கிடையாது. அதான் அந்த அமெரிக்காலாம் ரொம்ப கவலைப்படுதில்ல, சைனா இந்தியா கவர்மெண்ட், இந்த பாசிச கவர்மெண்ட்டு அமெரிக்காலாம் கவலைப்படுதில்ல. அதனால ஒரு பாலஸ்தீன, அதாவது பாலஸ்தீனிய பெண்ணு, உய்குர் சைனீஸ் வந்து மதரு, ஃபாதர் வந்து பாலஸ்தீனியன். அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அதில் அந்த பொண்ணு சொல்லுது, the girls send the information to the US. அமெரிக்காவுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கனாக்க, Palestinians are also Muslims, why don't you care about them, stop showing your fake concern over Chinese Uyghur அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. அதாவது பாலஸ்தீனில் இருக்கிறாங்களே அவங்களும் முஸ்லீம்கள் தானே, அவங்கள கொத்து கொத்தாக வந்து இஸ்ரேல் கொல்றானே, அதுக்கு நீ வந்து ஆயுதத்தை கொடுக்குற, பணத்தை கொடுக்குற, எல்லாமே கொடுக்குறியே அமெரிக்க மக்களே, அமெரிக்க பிரசிடெண்ட்டு, நீ வந்து உய்குர் முஸ்லீம்களை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நீ வந்து இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறதெல்லாம் நீ நிறுத்திக்க அப்படின்னு அந்த பெண்ணு சொல்கிறத பார்த்துட்டு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த வீடியோ வந்து அவ்வளோ அருமையாக அந்த பொண்ணு பேசுது, அது சைனீஸ் மொழியில். ஆக நம்ம வந்து இப்போ முதல்ல புரிஞ்சுக்கணும், பேர் வைக்கிறதோ இல்லை மற்ற ஒரு சில விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் தடை பண்ணுதுனாக்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் மனசால் வந்து அதாவது ஒதுங்குறதுங்கிறதுங்க அது வந்து ஈமானில் கடைசின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து ஒரு கையால் தடு, இல்லை வாயால் தடு, இல்லைன்னா மனசால் ஒதுங்கிடு அப்படிங்கிறாங்க. உயிருக்கு உங்களுக்கு ஆபத்து வருது, பிரச்சனைகள் வருதுனாக்க சில விஷயங்களை வந்து நம்ம குறைச்சிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இப்போ வந்து யோகி ஆதித்யநாத் வந்து பள்ளியில் வெளியில் வந்து நீங்கள் தொழக்கூடாதுங்கிறாப்புல, சரி தொழுகலை, நாங்கள் வீட்டில் தொழுதுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து பெரிய பிரச்சனையாக்கணும்னு அவசியமே இல்லை. அதே சமயத்தில் அந்த யோகி ஆதித்யநாத் வந்து கன்வார யாத்திரையாக்கு மற்ற எத்தனையோ பஜனைகள் எல்லாம் நடு ரோட்டில் வச்சு நடத்துகிறாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முஸ்லீம்கள் செஞ்சால் மட்டும்தான் பிரச்சனை. ஆக ஓர வஞ்சனையோடு செய்யக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல இன்னொரு பிரச்சனையை பாருங்க. அதே போல் ஒரு இடத்துல ஈது தொழுகை நடக்குது. ஈது தொழுகை நடத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கம்யூனிச கொடியை ஏற்றணும், அந்த நாட்டோட கொடியை, தேசிய கொடியை ஏற்றி அங்கே உள்ள தேசிய கீதத்தையும் பாடணும் அப்படிங்கிறது அங்கே ஒரு கண்டிஷன் போடுறாங்க. முஸ்லீம்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பண்ணிட்டு போகிறோம், இதில் ஒன்றும் இப்போ நாட்டு இதுதானே பண்ண போகிறோம், நாங்கள் தாராளமாக பாடிட்டு போகிறோம், அதே மாதிரி கொடியும் ஏற்றிட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க. இது வந்து இஸ்லாம் வந்து இதையும் தடை செய்யலை. இப்போ வந்து நீங்கள் இது வந்து பிதா, அதாவது புதினமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சில தொழுகையில், அதாவது பெருநாள் தொழுகையில் வந்து கொடியேற்றுறது வந்து நபிகள் காட்டிலையே அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னாக்க அது அந்த நாடு வந்து கண்டிஷன் போடுது. நாம் வாழக்கூடிய நாடு என்ன கண்டிஷன் போடுதோ அதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போது அதுவும் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் சொல்லுது, தேசிய கீதத்தை பாடுங்க, நம்ம நாட்டு கொடியும் ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஏற்றிட்டு போகிறோம். அந்த இமாம் வந்து முஸ்லீம் உடைகளில் தான் இருக்கிறாரு, எல்லா விஷயங்களும் நாங்கள் வந்து முஸ்லீம்கள் ஒன்றா இருந்து தொழுகை நடத்துகிறாங்க, ஓப்பன் பிளேஸில் இருந்து தொழுகை நடத்துகிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து நம்ம இதை வந்து ஒரு பெரிய விவகாரமாக நம்ம ஆக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாடு அனுமதிக்குதா, அப்போ நாம் வந்து எல்லா விஷயங்களும் நம்ம செஞ்சுக்க போகிறோம். அந்த நாடு தடை செய்தா ஓகே, இதனால் வந்து நம்ம அதாவது ஓரிரை கொள்கைக்கு பங்கம் வராத அளவுக்கு விஷயங்களை நம்ம வந்து குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தொழுகையே எடுத்துங்க, உடம்பு முடியலையா உங்களுக்கு, நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு தொழுகை வேணாம், உட்காந்துக்கிட்டு தொழுவுங்கன்னு சட்டம் இருக்குது. உட்காந்துக்கிட்டு தொழுகிறதுக்கு உங்களுக்கு இடுப்பு வலி பிரச்சனைகள்லாம் இருக்குது. படுத்த படுக்கையாகவே இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுத்த படுக்கையாக இருந்துக்கிட்டு அப்படியே சைகை மூலியமாக தொழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக எந்த அளவு இஸ்லாம் வந்து நமக்கு மிக சூப்பரான வழிமுறைகளை கொடுக்குது. நாம தான் அதை கஷ்டப்படுத்திக்கிட்டோம். அங்கே சைனீஸ் முஸ்லீம்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஈதை கொண்டாடுறாங்கிறதை பாருங்கள்.
Are non-Muslim.
யூனான் மாகாணத்தில் ஷாதியான் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் நம்ம ஈது தொழுகை நடக்குது இல்லை.
They come from like nearby towns, cities, come here just for this bazaar.
அதன் பிறகு மக்கள் வந்து எந்த அளவு ஒரு சந்தோஷத்தோட தன்னுடைய ஈதை கொண்டாடுறாங்கன்னு பாருங்கள்.
They love Muslim food. Handmade ice cream. All the elements from Shadian.
இஸ்லாம் தடை செய்யப்பட்டிருந்தாக்க இந்த அளவு நடக்குமா
Grilled chicken. Oh, very big the chicken. This is special desserts from local.
பாருங்கள். எல்லாம் புர்ஹாவோட பெண்கள், எல்லாம் ஹலால் Food, எல்லாம் முஸ்லீம் ஃபுட்டு விரும்பி சாப்பிட்றாங்க எல்லாம்.
It's called zhendao. It's type of steamed, with the rice flour, brown sugar, and then steam here.
அங்கே சர்வ் பண்ணக்கூடிய பெண் கூட பாருங்கள், எல்லாரும் ஹிஜாபோட எவ்வளோ கண்ணியத்தோட அங்கே வந்து இருக்கிறாங்க.
It looks very, very spicy. Very famous grilled chicken here.
பிரச்சனைகள் இருக்குது. ஜின்ஜியா மாகாணத்தில் பிரச்சனைகள் இருக்குது.
Freshly squeezed sugar cane juice.
அது வந்து மொழியினால பிரச்சனை. அவர் வந்து துருக்கியிலேருந்து பாட்டி ஒரு பிரிவாக பிரிஞ்சதுனால அவர்களுடைய கலாச்சாரமே வேறையாக இருக்குது.
Freshly made tangyuan.
சைனீஸோட ஒட்டவே மாட்டேங்கிறாங்க. அதனால் அவர்களை நேர்வழி கொண்டு வரதுக்காக சில பிரச்சனைகள்லாம் அங்கே இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த சைனாவில் முஸ்லீம்கள் வழக்கமாக நல்ல சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் நாடுகளோட சைனா கவர்மெண்ட்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்துகிட்டு இருக்குது.